R S Infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Vellore மாவட்டம் கேவிக்குப்பம் அடுத்த மேல்மாயில் பஞ்சாயத்திற்குட்பட்டது துருகம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி சிவலிங்கம். இவருக்கு ஐந்து மகள்கள் உள்ளனர். அதில் நான்கு மகள்களுக்கு திருமணமாகி அவரவர் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். கடைசி மகளான அஞ்சலி என்பவருக்கு இருபத்தி இரண்டு வயதாகிறது. பிகாம் பட்டப்படிப்பு முடித்துவிட்டு அங்குள்ள தனியார் கம்பெனிகளில் வேலை தேடி வருகிறார். இதனிடையே இவர்களுடைய வீடு துருகம் வனப்பகுதியொட்டியுள்ள காப்புக்காட்டு பகுதியில் உள்ளது. அஞ்சலி வீட்டில் இருக்கும் சமயத்தில் அருகில் உள்ள காப்புக்காட்டில் பசுமாடுகளை மேய்க்கச் செல்வது வழக்கம். அந்த வகையில் பதினெட்டாம் தேதி வீட்டில் இருந்த அஞ்சலி பசுமாடுகளை மேய்ச்சலில் விடுவதற்கு காப்புக்காட்டிற்கு தனியாக சென்றுள்ளார். அவர் அங்குள்ள அடர்ந்த பகுதியில் சென்று கொண்டிருந்த போது திடீரென பின்னால் வந்த சிறுத்தை ஒன்று அஞ்சலியை தாக்கத் தொடங்கியுள்ளது. உயிர் பயத்தில் நடுங்கிய அந்த இளம்பெண் அங்கிருந்து தப்பிக்க முயற்சித்த போது சிறுத்தை தனது வாயால் கவ்விக்கொண்டு தரத்தரவென இழுத்துச் சென்றது. அஞ்சலியின் அலறல் சத்தம் கேட்டு பதற்றத்துடன் அங்கு வந்த அக்கம் பக்கத்தினர் சிறுத்தையை விரட்ட முயற்சித்தனர். ஆயுதங்களுடன் ஊர் மக்கள் அங்கு வருவதற்குள் தன் பிடியில் இருந்த அஞ்சலியை அங்கேயே போட்டுவிட்டு சிறுத்தை அங்கிருந்து ஓடிவிட்டது. அனைவரும் சம்பவ இடத்திற்கு வந்து பார்த்தபோது முகம் முழுக்க நசுங்கிய அஞ்சலி இடது கை துண்டான நிலையில் சடலமாக கிடந்திருக்கிறார். தகவலறிந்து வந்த உறவினர்கள் அஞ்சலியின் நிலையை பார்த்து கதறி துடித்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, காவல் கண்காணிப்பாளர் மதிவாணன், வனத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் உயிரிழந்த அஞ்சலியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்க முயன்றனர். ஆனால் உடலை ஒப்படைக்க மறுத்து உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்கள் பகுதியில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கிறது, அதனை உடனடியாக செய்து கொடுத்தால் மட்டுமே உடலை ஒப்படைப்போம் என்று கூறி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய மாவட்ட ஆட்சியர் சிறுத்தையை பிடிப்பதற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும், வனப்பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்களுக்கு அச்சமின்றி வாழ ஏற்பாடு செய்து தரப்படும் என உறுதியளித்ததை அடுத்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.